ரொம்ப அற்புதமான ஒரு ராசி மீன ராசி. பூரட்டாதி ரொம்ப ஞானம் உடையவங்களாக இருப்பாங்க. உத்திரட்டாதி ஆராய்ச்சி உடையவங்களா இருப்பாங்க. ரேவதி வல்லன்மை தன்மை உடையவங்களாகவும் கலை அறிவு, அதாவது வியாழன் வந்து ஞானம், புதன் வந்து வித்தையில மேம்பாடு. சில பேர் வந்து வித்தையில் மேம்பாடு உடையவர்களாகவும் ஞானம் உடையவர்களாகவும் ஆராய்ச்சி உடையவர்களாகவும் இருப்பாங்க இந்த மீனராசிக்காரங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா ஞானம் உடையவங்களாக மட்டும் இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் கலை ஞானம் உடையவங்களாகவும் வித்தையில புலமை உடையவங்களாகவும் நல்ல படிப்பாளிகளாகவும் இருப்பாங்க, வல்லன்மை தன்மையுள்ளவர்களாக இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஆராய்ச்சி உடைய.